கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இவர்கள் சொல்லுவதற்கு என்ன காரணம் என்றால் இதை வைத்து எங்களால் குடியுரிமையை நீங்கள் இந்த நண்பின் குடிமகன் தான் என்கிற அடையாளத்தை எங்களால் உறுதிப்படுத்த முடியாது ஆகவே யார் குடிமகன் என்பதை உறுதிப்படுத்துவது இதுதான் பிஜேபியுடைய செயல் திட்டம் பிஜேபியின் செயல் திட்டம் என்பதை விட செயல் திட்டம் சரிய எதை வைத்து செய்ய வேண்டும் இதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உண்டா எலக்ஷன் கமிஷன் என்பது எந்த சட்டத்தின் கீழ் இயங்குகிற ஒரு நிறுவனம் அது மக்கள் சட்டம் என்று ஒரு சட்டம் இருக்கிறது அந்த சட்டத்தின்படி வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்து அதை முழுமை செய்வதும் தேர்தலை நடத்தி கொடுத்து யார் யார் வெற்றி பெற்றார்கள் என்று அறிவிப்பதும் தான் அவர்கள் வேலை அரசியல் கட்சியை பதிவு செய்ய கூடிய கடமை அதற்கு இருக்கிறது யாரும் கட்சி அல்லது தேசிய கட்சி என்று அரசியல் கட்சியாக பதிவு செய்து கொள்ளலாம் பதிவு செய்து அங்கீகாரம் வழங்குவது விதிமுறைகளின்படி அதனுடைய கடமை இதையெல்லாம் செய்வதற்கு இந்திய அரசமைப்பு சட்டமும் அதன் அடிப்படையில் இயக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் தான் தேர்தல் ஆணையத்திற்கு வழிகாட்டுகின்றன ஆனால் என்பது மக்கள் பிரதிநிதி சட்டத்தின்படியாக நடைபெறுகிறது இல்லை சட்டத்தின்படி தேர்தல் ஆணையத்திற்கும் என்ன சம்பந்தம் இதைத்தான் நாம் கேள்வி எழுப்புகிறோம் இந்த வேலையை ஏன் தேர்தல் ஆணையம் செய்கிறது ஒரே நேரத்தில் பல மாங்காய்கள் அடிக்கிற வேலையை ஆர் எஸ் எஸ் செய்கிறது നേര സട്ടത്തെ നെമുറപ്പെടുത്ത പോകുന്നത് എന്ന് ഉള്ളിട്ട തിമ ഉള്ളിട്ട എല്ലാ എതിർക്കക്ഷും അനർക്ക